நானே இந்திர நானே சந்திர பிறந்த ஊருக்குள்ள சூரியனை போல் சுத்தி வருவேன். யுவன் சார் வந்து அது ரொம்ப இனோவேட்டாக பண்ண ஒரு சாங் அது.
ம்
ஏன்னா அது வந்து ஓ பூங்காற்றே பூங்காற்றே பூ போல வந்தால் இவள். ஹாரிஸ் சாருக்கு நான் முதல் பாடினது வந்து வாரணமாயிரம்.
ம்
பட் ரிலீஸ் ஆனது வந்து தாம் தூம்ல. ஓ கோடு போட்டா கொன்னு போடா வேலி போட்டா வெட்டி போடா.
ஆ ஹாரிஸோட அவரோட அது ஒரு அனுபவம்.
ஆமாம், அவரு ஆமாம், he's another experience which is ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாம், ஒரு உங்களை வந்து அவரும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக காட்டிட்டார் பார்த்தீங்களா ஒரே படத்தில்.
Definitely definitely definitely. Actually நான் வந்து சாருக்கு, ஹாரிஸ் சாருக்கு நான் முதல் பாடினது வந்து வாரணமாயிரம்.
ம்
பட் ரிலீஸ் ஆனது வந்து தாம் தூம்ல.
ம்
அதிலும் அவர் ரெண்டு சாங் கொடுத்தாங்க. That was so extremely different. ரெண்டு சாங்ஸ் வந்து ஒன்று வந்து ரொம்ப ஸ்லோவாக கொஞ்சம் சென்ஷுவலாக ஒரு சாங் வந்து திக்கு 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 திக்குன்னு மனசு அடிக்குதே உனக்கு, சிக்கு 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 சிக்குன்னு மனசு அடிக்குதே உனக்கு, நானே நானே நானா யாரோ யாரோ போனா நானா தேனே போனா நீ சொல்வாயா.
வாவ்,
ஸோ அங்கேயும் கொஞ்சம் versatile sir was like experimenting with my voice.
டிஃப்ரெண்ட்டு.
அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது கிடைக்கிறது பெரிய பாக்கியம். அதுதான் நான் சொல்கிறேன்.
சார் I am ஆண்டவனுக்கு நானும் கொடுத்து வச்சேன் because I am able to do justice. அது ரொம்ப முக்கியம்.
எஸ். இல்லை, இது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றது மட்டும் இல்லாமல் அவங்க மனசில் இடம் பிடித்திருக்கு எல்லா பாடல்கள். அதுதான் ஒரு பயங்கர சந்தோஷமானது.
Thank you thank you.
அதே வரிசையில் ராவணனில் நீங்கள் பாடின ஒரு பயங்கர சாங் அது, ரஹ்மான் சார்து.
ஆமாம், எனக்கு it's one of the most challenging songs நான் பாடினதில் வந்து அது வந்து பாட ஆரம்பிக்கும் போது சார் வந்து மதுரை தமிழ் வருமா உனக்கு அப்படின்னா, it's like sir நீங்கள் சொல்லிக் கொடுத்தா எனக்கு வந்துடுவோம் சார்.
ஆ
It's like ஓ கோடு போட்டா கொன்னு போடா வேலி போட்டா வெட்டி போடா, அனைத்து வரைக்கும் உங்க சட்டம் இன்னைக்கு இருந்து எங்க சட்டம், அட சொத்துல பங்கு கேட்டா அட இலையா போடு இலையா, அட சொத்துல பங்கு கோட்டம் அவன் தலையா போடு தலையா அப்படி சார் சொன்னா.
ஆ ஆ
It's like wow. முதல்ல பாடும்போது சொத்துல பங்கு கேட்டா அட இலையா போடு இலையா, அட சொத்துல பங்கு கேட்டா அவன் தலையா போடு தலையா, இப்படி தான் டியூன் இருந்துச்சு.
ம்
அண்ட் சார் சில தலையா போடு தலையா அப்படி பாடு அப்படின்னா it's like wow, வேற மாதிரியே இருந்துச்சு அந்த ஃபீல்.
Aha,
அப்படி தான் அந்த சாங் வந்துச்சு.
நானே இந்திரன்.
ஆ நானே இந்திர நானே சந்திர பிறந்த ஊருக்குள்ள சூரியனை போல் சுத்தி வருவேன்.
அதே
பாதி வல்லவன் மீதி வல்லவன் போல் எட்டி மிதிப்பேன், சுத்தி அடிப்பேன். காக்கி சட்டை நாட்டாம நானே கைது பண்ணும் வேலையில நானே தானே தானே நானே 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 நானே. வீராதி வீரன் எல்லாம் எப்போதுமே வீராப்பா தெரிவதில்லை. தட்டி மிதிப்பேன்.
ஆ,
அது வந்து Devi Sri Prasad sir.
different feel.
He is fun, full fun.
ஐயோ,
தேவி அண்ணா கூட ஒர்க் பண்ணுறது is just a fun factor. அப்படியே ஃபுல் எனர்ஜியாக இருக்கும் அங்கே பண்ணும்போது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ
அவருக்கு தெலுங்கெல்லாம் நான் சிரஞ்சீவி சாருக்கெல்லாம் பயங்கர சாங்ஸ் எல்லாம் பாடிருக்கோம்.
ஐயோ சார், அவர் வந்து
சங்கர் தாதா சங்கர் தாதா சங்கர் தாதா MBBS polo, Shankar Dada MBBS, Shankar Dada MBBS polo, Shankar Dada MBBS, Shankar Dada MBBS.
Shankar தாதா BS. ஆஹா,
Begumpet Bullammu, ఏ పంజాగుట్ట పుల్లమ్ము, ఏ బేగంపేట పుల్లమ్ము, పంజాగుట్ట పుల్లమ్ము, பாடி பூசி அந்த மாதிரி ஒரு பயங்கர ஹிட்டு.
நான் வந்து தேவி அண்ணாக்கு முதல் பாடினது வந்து பவன் கல்யாண் சாருக்கு வேண்டி ஜல்சா என்ற படத்தில்.
வாவ். ஆமா,
அதில் வந்து జెనిఫర్ లోపెస్ చెప్పు గీసినట్టుగా ఉందిరో ఈ సుందరి, జెనిఫర్ లోపెస్ చెప్పు గీసినట్టుగా ఉందిరో ఈ సుందరి, ఏ బ్రిట్నీ స్పియర్స్ ప్రింట్ తీసినట్టుగా ఉందిరో ఈ క్యాడ్బరీ, ఏ నడుమే చూస్తే లక్కీరా, దాన్ని అంటుకున్న చూస్తే లక్కీరా, నడమే చూస్తే బియాన్సే, బేబీ నవ్విందంటే కల్లాసే. ఏ ఏ ఏ జెనిఫర్ లోపెస్ చెప్పు గీసినట్టుగా ఉందిరో ఈ సుందరి, ప్రియర్స్ ప్రింట్ తీసినట్టుగా ఉందిరో ఈ క్యాడ్బరీ, ఏ లేడీ కళ్ళలేసరే నువ్వా, ఏ పారడైజ్ ఫ్లేవర్ నువ్వా, ఏ ఆక్సిజన్ నింపుకున్న ఆడబంబువా, బొమ్మలాంటి బొంబురేనువా, నడుమే చూస్తే బియాన్సే.
யா யா யா, Different feel.
ஆமா, ரொம்ப பெப்பியா இருக்கும், அப்படியே ஹாப்பி.
அதாவது அந்த மேடையில் ஏறினாருன்னா ஒரு இடத்துல நின்று நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, அப்படியே போயிட்டு வந்துட்டு இருப்பார் பென்னி சார். அதாவது ஒரு பயங்கரமான ஒரு round, fantastic round. Second round வந்து எப்படிப்பட்ட பாடல்கள், அப்படியே ஆப்போசிட்டாக பார்த்தா அற்புதமான மெலடி சாங்ஸ் எல்லாம் உங்களுக்கு இசையமைப்பாளர்கள் ரூபத்தில் கடவுள் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்டையர்லி அப்படியே ஆப்போசிட் சிடிக்கு அந்த பக்கம் பாருங்க அப்படின்ற மாதிரி அது திங்க் பண்ணுற கம்போசர்ஸை நம்ம பாராட்டணும். ஒரு முத்திரை குத்துடுவாங்க, இவர் வந்து டப்பாங்குத்து தான், இவர் வந்து வெஸ்டர்ன் சாங்ஸ் தான், இவர் வந்து பேத்தாஸ்க்கு இந்த குரல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை குத்துட்டு அதுலேருந்து அந்த வட்டத்துலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். பட் இந்த குரலில் இப்படியும் கேட்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டு வர்ற ஒவ்வொரு கம்போசரையும் நம்ம பாராட்டாமல் இருக்க முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது பையா படத்தில் அந்த பாட்டு எப்படி
பூங்காற்று பூங்காற்று அது வந்து சார் மெலடின்னு சொல்லலாம், கொஞ்சம் மாடர்னான ஒரு ட்ராக் கூட சொல்லலாம். Because யுவன் சார் வந்து அது ரொம்ப இனோவேட்டாக பண்ண ஒரு சாங் அது.
ஆமாம்
ஏன்னா அது வந்து ஓ பூங்காற்றே பூங்காற்றே பூ போல வந்தாள் இவள், ஆ போகின்ற வழியெல்லாம் சந்தோஷ் தந்தாள் இவள், என் நெஞ்சோடு வீசும் நாரா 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 நாரா, இங்க விண்மீன்கள் பேசும், என் காதில் சொல்ல ஒரு வார்த்தை இல்லை, நாரா நாரா நாரா. பூங்காற்றே பூங்காற்றே பூ போல வந்தாள் இவள், போகின்ற வழியெல்லாம் சந்தோஷம் தந்தாள் இவள்.
வா, what a feel. அந்த ஃபீல் நீங்கள் வந்து பேஸில் பாடும்போது இருந்தது, டாப்பில் பாடும்போது இருந்தது. அதுதான் நான் ரொம்ப அதுதான் ஜனங்க வந்து வெறும் சிங்கிங் மட்டும் இல்லை, இதெல்லாம் குவாலிட்டிஸ் என்னென்ன வாய்ஸில் இருக்கப்படுன்றது பார்க்கக்கூடிய காலம் இதெல்லாம்.
Thank you sir.
அங்காடி தெரு அந்த பாடல் what a feel.
Sir, நிறைய இன்ஸ்டன்சஸ் இருந்தது இந்த சாங்க்கு.
ஆ
ஏன்னா காலையில் நான் ரெக்கார்டிங் கிளம்பும்போது டிரைவர் வருவாங்க.
ம்
அப்போது நான் பர்மனெண்ட்டாக டிரைவர் வைக்கல. நமக்கு இப்போ வந்து சென்னையில் நிறைய சர்வீசஸ் இருக்குது, ஆக்டிவ் டிரைவர்ஸ் அப்படின்ட்டு.
ஆக்டிங் டிரைவர்ஸ்.
ஸோ சில டிரைவர்ஸ் வந்து ஸ்டுடியோ போவாங்க, சம்டைம்ஸ் ரஹ்மான் சார் ஸ்டுடியோ போவாங்க, இல்லைன்னா ஹாரிஸ் சார் ஸ்டுடியோ போவாங்க, கலசா போவாங்க, யுவன் சார் எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, பிரசாத் போவாங்க.
ம் ஆமாம்
ஸோ அவர் வந்து என்ன சார் ஸ்டுடியோலாம் சுற்றின்னு இருக்கீங்க, உங்கள் என்ன வேலை அப்படின்னு அவருக்கே தெரியாது நான் யார் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்படி இருக்குது, முகம் மொட்டையாக இருக்குது, தாடி வச்சுருக்கேன், இந்த சிங்கர்னு சொல்லவே முடியாது, வேறு ஏதோ வேலை பண்ணுறேன் அப்படின்ட்டு நினச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
இப்போ சொன்னேன், சார் என்ன பண்ணுறீங்க சார் வேலை? சார் சிங்கர் சார், நான் வந்து படத்தில் பாடுறேன் அப்படின்னு. லைக் என்ன பாட்டு பாடியிருக்கேன் சார்? லைக் மதுரைக்கு போகாதீ அப்படின்னு. அப்புறம் சார் லேட்டஸ்ட் ஏதாவது பாடியிருக்கீங்களா? இல்லை அங்காடி தெருவில் கதைகளை பேச சார் நீங்களா பண்ணது அப்படின்னா. இல்லை சார் இதுதான் நான் கால் டியூனாக வச்சுட்டு இருந்தேன் கொஞ்ச நாள் அப்படின்னு அப்போது டிரைவர் ஒருத்தர் சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு I had to like really thank GV Prakash. ரொம்ப அருமையான ஒரு காம்போசிஷன் கொடுத்தாங்க. நிறைய பேருக்கு அவங்க நம்பவே முடியலை, because அவரால் நம்பவே முடியலை, because that I did the song என்று.
Yes,
ஸோ கதைகளை பேசும்.
what a song.
கதைகளை பேசும் விழி அருகே எதை நான் பேச என் உயிரே, காதல் சுடுதே காய்ச்சல் வருதே. ஓ கதைகளை பேசும் விழி அருகே எதை நான் பேச என் உயிரே, காதல் சுடுதே காய்ச்சல் வருதே.
இருளும் இல்லாமல் ஒளியும் இல்லாமல் வானம் வானத்தில் குளிக்கிறதே.
ஓ என்னை கேளாமல் எதுவும் சொல்லாமல் கால்கள் எங்கேயோ மிதக்கிறதே. கதைகளை பேசும் விழி அருகே எதை நான் பேச என் உயிரே, காதல் சுடுதே காய்ச்சல் வருதே.